ஸோ ஒருத்தவங்களுக்கு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்துட்டு சிசேரியன் பண்ணிட்டீங்க, இப்போ செகண்ட் டெலிவரி, அதாவது செகண்ட் பேபிக்கு வந்து நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாகவே வந்து we call this as VBAC, vaginal birth after caesarean section. அப்படின்னா என்னென்னா, முதல் பாப்பா வேறு காரணங்களுக்காக வந்து LSCS பண்ணியிருக்கலாம்.
ஓகே
பட் ரெண்டாவது டெலிவரி கண்டிப்பாக வந்து LSCS தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் சில ப்ரீ ரிக்வெஸ்ட்ஸ் இருக்குது. அதாவது முதல் டெலிவரிக்கும் ரெண்டாவது டெலிவரிக்கும் இடையில 2 வருஷம் கேப் இருக்கணும்.
ஓகே.
இப்போ இருக்க இந்த பிரசவத்தில் வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், ஹை ரிஸ்க் வேறு எதுவும் இருக்கக்கூடாது. பாப்பாவோட வெயிட் கரெக்டாக இருக்கணும். அம்மாவுக்கு வந்து முதல் LSCS வந்து வேறு எதுவும் ரெக்கரிங் காசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடுப்பெலும்பு குறுகலாக இருக்குது, இல்லைனா வந்து அம்மாவுக்கு வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, இதனால கண்டிப்பாக normal delivery கொடுக்க முடியாது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் மட்டும்தான் அடுத்தவும் normal delivery கொடுக்க முடியாமல் இருக்கும். பட் சில காரணத்தினால ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், ஹார்ட் பீட் கம்மியாகுது, அந்த மாதிரி ஏதாச்சும் காரணம் இருந்துச்சுன்னா செகண்ட் பாப்பாவுக்கு தாராளமாக normal delivery கொடுக்கலாம்.
ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே சொல்கிறாங்க ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு சிசேரியன்னா அடுத்து எல்லா பேபியுமே சிசேரியன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன்னு நினைக்கிறீங்க? அதுக்குன்னு வேறு ஏதோ ரீசன் இருக்கு?
ஃபர்ஸ்ட் பாப்பா செக்ஷன்னா செகண்ட் பாப்பாவும் LSCS ஆகணும் அப்படின்னு டிக்டம் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி if there is not any reason, இந்த ப்ரெக்னென்சியில் இப்போ வந்து குறுகிய இடுப்பு எலும்பு இருந்துச்சுன்னா அடுத்த ப்ரெக்னென்சிலையும் குறுகிய இடுப்பு எலும்பு தான் இருக்கும், கான்ட்ராக்டட் பெல்விஸ் தான் இருக்கும். ஸோ அப்போ மேபி normal delivery கொடுக்க முடியாமல் இருக்கும். ஆனால் ஒருவேளை இந்த ப்ரெக்னென்சியில் வந்து பாப்பா மோஷன் போயிட்டாங்க, இல்லை பாப்பாவோட ஹார்ட் பீட் எதுவும் கம்மியாயிடுச்சு, அதனால அடுத்த இந்த pregnancy வந்து LSCS ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டெலிவரியில் எல்லாம் ஓகேவா இருந்துச்சுன்னா தாராளமாக நார்மல் டெலிவரிக்கு ட்ரையல் கொடுக்கலாம் தான். நான் சொன்ன மாதிரி 2 வருஷம் கேப் இருக்கணும் ஒரு ப்ரெக்னென்சிக்கும் இன்னொரு ப்ரெக்னென்சிக்கும் இடையில.
ஓகே.
வேற எந்த ஹை ரிஸ்க்கும் அம்மாக்கோ இல்லை பாப்பாக்கோ இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக normal delivery கொடுக்கலாம்.